வாய்க்குள் வைத்து திணிக்கப்பட்ட ஒன்றரை லட்சம் மீன்கள். திணிக்க திணிக்க நடந்த அதிசயம். குணப்படுத்த முடியாத நோயையும் குணப்படுத்திடுமா? உலக வரலாற்றில் பார்க்காத ஓர் அதிசய சிகிச்சை. மீன் பிரசாதம் என்றால் என்ன? தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள புகழ்பெற்ற மீன் பிரசாதம் வழங்கும் விழா தற்போது தொடங்கியுள்ளது. இது தனித்துவமான பாரம்பரிய மருந்து என்றும் கூறப்படுகிறது. இதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே சமயத்தில் ஒன்று திரண்டுள்ளனர். இதன் வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆம், ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்தில் பத்தினி ஹரிநாத் கவுட் தலைமையிலான கவுட் வம்சாவளியினர் ஒரு முனிவரிடம் இருந்து ஒரு சூத்திரத்தை பெற்று அப்படி உருவாக்கப்பட்டதுதான் இந்த மீன் பிரசாதம் என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி எட்டு ஆண்டுகளாக இது பாரம்பரியமாக நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மீன் பிரசாதம் என்றால் என்ன? பாம்பு தலை முரல் மீனை ஒரு மூலிகை பசையுடன் கலந்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த மீன் பிரசாதம் என்று கூறப்படுகிறது. இது எதற்காக உருவாக்கப்பட்டது? குணப்படுத்த முடியாத நோயையும் குணப்படுத்திடுமா? சுவாச கோளாறால் அவதிப்படும் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு தொண்டைகளின் குழிகளுக்குள் மூலிகை பசை கலந்த பாம்பு தலை முரல் மீனை தொடர்ந்து செலுத்தி வந்தால் அதற்கு நிரந்தர நிவாரணம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அப்படித்தான் இது அரங்கேறி வருவதாகவும் தற்போது தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் இது குறித்து தீவிரமாக கேட்டறிந்தால் உண்மை நிலவரம் என்னவென்று தெரிய வரும்.